வணக்கம். எனக்கு ஒருத்தர் ஃபோன் பண்ணி கேட்டிருந்தார், நீங்கள் வாஸ்து எப்படி தெரிஞ்சுட்டீங்க, உங்களுக்கு குரு யார் அப்படின்னு. நான் வாஸ்து தெரிஞ்சின்றது எங்கள் தாத்தா மூலிமா. அவர் ஒரு டைமில் ஃபேமஸ் அஸ்ட்ராலஜர் அண்டு வாஸ்து இதெல்லாம் பண்ணுறவர். ஆந்திரா பிரகாசம் ஜில்லா, அது தமிழ்நாடு ஆந்திரா பார்டரில் இருந்தார். அவர் அந்த நெல்லூர்லேருந்து அந்த ஏரியா தடா மண்டலம் அங்கெல்லாம் வந்து ஃபேமஸ் அவர் ஒரு டைமில். அவர் மூலியமாக தான் நான் தெரிஞ்சிட்டது. அவர் எனக்கு சின்ன போதாக இருக்கும்போதே அஷ்டதிக்கு ஒரு ஒரு தேவத்தை எங்கெங்கே இருக்கா என்ன அந்த டீட்டெயிலாம் கூட சொல்லுவார். இந்த ஆயாதி குழிக்கணக்கு விஷயம்லாம் சொல்லுவார். இந்த வாஸ்துல ரொம்ப டீட்டெயிலாக அவர் எனக்கு சொல்லிக் கொடுத்தார். அவர் இப்போ தவறி போய் 30-35 வருஷம் ஆயிடுத்து. அவர் இறக்கும்போது அவருக்கு 90-92 வயசு. ரொம்ப பெரிய வித்வான் இந்த வேத சாஸ்திரம் இதிலலாம். அதில் அவர் மூலிமா நான் தெரிஞ்சின்றது. எங்கள் அப்பாவும் தெரிஞ்சின்றார். அவர் ஃபுல் அண்ட் ஃபுல் அஸ்ட்ராலஜர். எங்கள் அப்பா இப்பவும் இருக்கார். நான் ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த வாஸ்து லைனில் தான் இருக்கேன். இதை ஹாபியாக பண்ணல, முழு நேர தொழிலே இதுதான். கொஞ்சம் டெவலப் பண்ணிட்டோம் அதை. அவர் இந்த ஏரியாவில் பண்ணிகிட்டு இருந்தார். எனக்கு ஏதோ பெருமாள் அனுகிரகத்தில் வெளிநாடெல்லாம் போயிட்டு எல்லாம் வெளியிலலாம் பார்த்து இந்தியாவில் நிறைய சிட்டிக்கு போயிருக்கேன். மேக்ஸிமம் அங்கெல்லாம் போயிட்டு பண்ணுறதுக்குண்டான எனக்கு அனுகிரகம் கிடச்சின்னு இருக்குது. அதில் அவர் மூலிமா தான் நான் தெரிஞ்சின்றது. இது கடல் மாதிரி. இப்போ நான் இதில் டாக்டர் எக்ஸ்பர்ட்டுன்னு சொல்லக்கூடாது, அந்தளவுக்கு நான் அவசரல. லைஃப்பில் டெய்லி we are learning. நான் எக்ஸ்பர்ட் கிடையாது, நான் டாக்டர் கிடையாது. என்னை கேட்டால் நீங்கள் எத்தனை வருஷமாக பண்ணுறீங்க என்ன அதுன்னு என்னோட இது மாதிரி கேட்டால் அதுக்காக நான் வீடியோவாக போட்டுறேன். இதை நான் ஏற்கனவே இன்ட்ரடக்ஷன் வீடியோவில் சொல்லியிருக்கேன், இவ்வளோ டீட்டெயிலாக சொல்லலை. எங்கள் கிராண்ட் ஃபாதர் மூலிமா தான் நான் தெரிஞ்சின்றது. ஒரு பெரிய வித்வான், நிறைய பேர் அவர்கிட்ட ட்ரைனிங் எடுத்திருக்கார் அந்த டைமில். நான் சொல்கிறது அவரோட 60-70 வயசில் அவர்கிட்ட நிறைய பேர் ட்ரைனிங் எடுத்தார் அந்த டைமில் ஆந்திராவில், அந்த பார்டரில். அதாவது இந்த கடப்பை ஜில்லா, இந்த நெல்லூர், இந்த ஏரியாவில் இங்கெல்லாம் அவர்கிட்ட நிறைய தெரிஞ்சுட்டார். அப்புறம் அவள் டெவலப் பண்ணிட்டா. இந்த மாதிரி இன்னும் கூட அவெல்லாம் இருக்கா, சில பேர் இல்லை போயிட்டா. அவள் மூலிமா தான் நான் தெரிஞ்சின்றது. அது மாதிரி வாஸ்து கிளாஸும் என்னை கேட்குறா, சொல்லிக் கொடுக்க முடியுமான்னு பார்க்குறேன். டைம் சரியாக வரணும். வாஸ்துலாம் என்னடான்னா நம்ம கூட போய் பழகணும். சொல்லிக் கொடுத்து தெரியாது. நிறைய விஷயங்கள் இருக்குது வாஸ்துல. எப்படி how to convince the people, இதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால் இப்படி தான் நான் தெரிஞ்சிட்டது.
என்ன கேட்குறதுனால நான் ஒரு வீடியோவாக இதை போட்டுடுறேன். அதனால் அடுத்தடுத்து வீடியோ போட முடியல. இனிமேல் நான் போடுறதா இருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு நான் போடுறேன். எனக்கு தெரிஞ்சதை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். வணக்கம்.